Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பராக ஒரு chutney தான் பார்க்க போகிறோம். பூண்டு சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வானல் வச்சாச்சு. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போது எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3லேருந்து 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி. இப்போது பூண்டு வந்து ஒரு 2 கட்டி அளவு நான் உரித்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து இதோட வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பூண்டு இப்போ ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதை ஃபேனில் ஆற வச்சு நான் எடுத்துகிட்டு வரேன். இப்போது இதே எண்ணெயில் தாளி போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகு இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு மிளகாவை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பூண்டு எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போது இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். chutney க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். chutney இப்போது நைஸாக அரைச்சாச்சு, தாளிப்பில் சேர்த்துக்கலாம். சுட சுட சூப்பராக பூண்டு சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. இன்னும் காரம் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் காரம் ஜாஸ்தி எடுக்காததுனால கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதுவுமே மிளகாவில் உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு தான் சேர்த்தேன். அதனால் காரம் வந்து நல்லா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும்னா 2 காஷ்மீரி சில்லியும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு chutney வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அம்மியில் அரைச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அம்மி இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிக்க வேண்டியதான். சுட சுட இட்லியோடு இது சாப்பிடும் பொழுது செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். Thank you. சுட சுட இட்லியோடு இந்த chutney வச்சு சாப்பிடும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள்.